அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விசிகா கட்சியிலிருந்து விலகி ஆதவ் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா விஜயோட கட்சியில இணைந்திருந்தாரு. இதுதான் நேற்று தினம் பரபரப்பாக பேசிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டுச்சு. இதனை அடுத்து காளியம்மாளும் இணையறாங்க அப்படின்னு வந்த தகவல்கள் அனைத்துமே பொய்யா உண்மையா அப்படின்ற ஒரு பெரிய குழப்பத்துல தான் மக்கள் அனைவருமே இருந்துட்டு இருந்தாங்க. இதற்கு விளக்கம் அளிக்கிற மாதிரி காளியம்மாள் ஒரு வீடியோ போட்ட பிறகு கூட ஏற்கனவே கட்சிக்குள்ள சலசலப்பு போயிட்டு தான் இருக்கு, எப்ப வேணா காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் அதிகமாக பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதற்கு சீமான் அவர்கள் தற்போது ஒரு விளக்கமே கொடுத்திருக்காரு. நாங்க எங்கிருந்து வந்திருக்கோம் அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னும், எங்களுக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனை வந்தாலும் அதை கருத்தியல் ரீதியாக பேசி தான் சரி செய்வோமே தவிர கட்சியிலிருந்து விலகிட்டு வேறு ஒரு இடத்துல இணையறதுக்கான ஒரு விஷயத்த முன்னெடுத்து நானும் சரி என்னுடைய தங்கை என்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே அதை சிந்திக்க மாட்டாங்க அப்படின்றத என்னால் அடிச்சு சொல்ல முடியும் அப்படின்னு காளியம்மாள் குறித்து மனம் திறந்து சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. காளியம்மாள் மேல எந்த ஒரு வெறுப்புமே எனக்கு கிடையாது, சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் தான், அது வருவது ரொம்ப சகஜம் தான் அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை பெருசு பண்ண வேண்டாம் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இணையவாசிகளிடமும் கேட்டிருக்காரு. இதற்கு காளியம்மாள் ஏற்கனவே ஒரு வீடியோல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அண்ணன் தண்டைக்குள்ள சண்டை சச்சரவு வருவது சகஜம் தான், அதை ஊதி பெருசாக்காம இருந்தாலே போதும் அப்படின்றதுதான் மக்கள் மத்தியில காளியம்மாள் கேட்டுக்கொண்ட ஒரு விஷயமாகவும் இருக்கு. இதை எப்படியாவது சாதகமாக மாத்தி காளியம்மாளை கட்சியிலிருந்து பிரித்தே தீரணும் அப்படின்ற போக்குல ஏகப்பட்ட பேர் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. நேற்றைய தினம் ஆதவ் அர்ஜுனா காளியம்மாள் விஜயுடைய கட்சியில இணைய போறாங்க அப்படின்னு வந்த தகவல்கள் அனைத்துமே உண்மை கிடையாது அப்படின்றத தெரிய வந்திருக்கு. ஆதவ் அர்ஜுனா மட்டும்தான் இணையறாரு அப்படின்ற ஒரு செய்தியை இன்னும் கிறிஸ்பியாக மாத்துறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சில திமுகவுடைய கைக்கூலிகளும் ஒரு சில பாஜகவுடைய கைக்கூலிகளும் இணைந்து வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த மாதிரி தகவல்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், எதனால நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துறதுக்கு இவ்வளவு துடிச்சிட்டு இருக்காங்க திமுக கைக்கூலிகள் அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.